அண்மை செய்தி, சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஆயிரத்து இருநூறு ரூபாய் குறைந்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஆயிரத்து இருநூறு ரூபாய் குறைந்திருக்கிறது. தொடர்ந்து உயர்ந்து வந்த தங்கத்தின் விலை சற்று குறைந்திருக்கிறது. ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஆயிரத்து இருநூறு ரூபாய் குறைந்து தற்போது விற்பனையாகி வருகிறது. அண்மை செய்தியாக அது குறித்து நாம் பார்த்து வருகிறோம். ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு நூற்று ஐம்பது ரூபாய் குறைந்து கிராம் பதினோராயிரத்து முன்னூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சவரனுக்கு ஆயிரத்து இருநூறு ரூபாய் குறைந்திருக்கிறது. கிராமுக்கு நூற்று ஐம்பது ரூபாய் குறைந்து ஒரு கிராம் பதினோராயிரத்து முன்னூறு ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் லாவண்யா. லாவண்யா, இப்ப ஆபரண தங்கத்தோட விலை கிராமுக்கு நூற்று ஐம்பது ரூபாய் குறைந்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்கள் என்ன?
வணக்கம் பூர்ணிமா. ஆபரண தங்கத்தினுடைய விலை சவரனுக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் குறைந்து காணப்படுகிறது. அதே போல வெள்ளி விலை கிராமுக்கு ஐந்து ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி என்பது நூற்று அறுபத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. அதாவது ஒரு சவரன் தொண்ணூறாயிரம் ரூபாயை எட்டக்கூடிய ஒரு விலையில் தான் இருக்கிறது. தொடர்ந்து நடப்பாண்டினுடைய தொடக்கத்திலிருந்து தங்க நகை விலை என்பது உயர்ந்து கொண்டு வந்த ஒரு சமயத்தில் தற்பொழுது அவ்வப்போது குறைவது என்பது பொதுமக்கள் மத்தியிலே ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. சர்வதேச பங்கு சந்தையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சரிவுதான் தங்க நகைகளினுடைய விலை குறைவிற்கு காரணமாக அமைகிறது என்கின்றனர் தங்க நகை வியாபாரிகள். எது எப்படியோ ஒரு குண்டுமணி நகையாவது வாங்கி வீட்டில் வைக்க வேண்டும் என்பதுதான் பொதுமக்களினுடைய எண்ணமாக இருக்கிறது. அந்த எண்ணத்திற்கு ஒரு பயனளிக்கக்கூடிய வகையில் தற்பொழுது தங்க நகைகளினுடைய விலையானது சற்று குறைந்து காணப்படுகிறது. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி பொதுமக்கள் வாங்கிக் கொள்வது ஒரு நல்ல பயனளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். இருப்பினும் தங்க நகைகளினுடைய விலை இனிவரும் காலங்களில் குறையுமா என்று கேட்டால் அது கேள்விக்குறிதான். ஏனென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு ஒரு சவரன் இரண்டு லட்சத்தை தொடக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக பொருளாதார நிபுணர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். ஏனென்றால் தங்கம் ஒரு சிறந்த முதலீடு, ஒரு நம்பிக்கை, சமூக பொருளாதார கலாச்சார அடிப்படையில் எப்பொழுதுமே இணைந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. அதிலும் இந்தியா போன்ற நாட்டில் அதிக அளவு தங்கத்தை வாங்குகிறார்கள். ஒரு வருடத்திற்கு எழுநூற்றி இருபது டன் தங்கம் தேவைப்படக்கூடிய ஒரு அளவிற்கு தங்க நகைகளினுடைய தேவை அதிகமாக இருக்கிறது. மேலும் தங்க நகை என்பது ஒரு சிறந்த ஒரு முதலீடாக பார்க்கப்படுகிறது. அதே போல ஆபத்தில் உதவக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆபத்து காலங்களில் பணம் கிடைக்கவில்லை என்றால் நகையை அடை அடகு வைத்தாவது பணத்தை புரட்டி கொள்ளலாம் என்ற நம்பிக்கையை எது கொடுக்கிறது என்று கேட்டால் தங்கம் தான் கொடுக்கிறது. அதனால் தான் தங்க நகை மீது பொதுமக்களுக்கு அவ்வளவு நாட்டம் இருக்கிறது. ஆகவே தற்பொழுது தங்க நகைகளினுடைய விலை குறைந்து காணப்படுவது என்பது பொதுமக்கள் மத்தியிலே ஒரு நிம்மதியை தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. பூர்ணிமா.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி லாவண்யா.